பொதுவிநியோகத்திட்டம் நுகர்பொருள் வாணிப கழகத்தின் கையை விட்டு செல்லக்கூடிய சூழல் எழுந்துள்ளது. திருவாரூரில் நுகர்பொருள் வாணிப கழக மண்டல அலுவலகம் முன்பு 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உண்ணாவிரத போராட்டம். CITUவுடன் இணைந்த தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக பொது தொழிலாளர் சங்கத்தின் திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மற்றும் கடலூர் மண்டலங்களின் சார்பில் 500க்கும் மேற்பட்ட நுகர்பொருள் வாணிப கழகத்தில் பணியாற்றி வரும் ஒப்பந்த பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரத போராட்டத்தில் காலை முதல் ஈடுபட்டு வருகின்றனர். உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றுள்ள இதன் மாநில தலைவர் குமார் கோரிக்கைகளை விளக்கி பேசினார்.
ப்ளூடூத் கனெக்டட் வேலை செய்யணும்னு ரேஷன் கடையில் வேலை செய்யறோம் புலம்புறான். ஆனா இங்க ஒரு மாசமும் பிடிஎல் போவோம். இந்த மாசம் இத்தனை பணியாளர்கள் வேலை செய்யறாங்க, எவ்வளவு காலி பணியிடம் இருக்குது திருநெல்வேலிக்கும் கன்னியாகுமரிக்கும். இப்ப அது அவனோட பட்டியல், நிரந்தர பட்டியல்.
நீங்க மோதியது செங்கொடியோட, செங்கொடி உங்களை சும்மா விடாது. அது தன்னுடைய வேலையை ஆரம்பித்து விட்டது. போக போக இந்த நிர்வாகத்திற்கு அது நன்றாக புரியும் என்று நினைக்கின்றேன்.
நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் இப்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிரான மனோநிலையை உங்களுக்கு உருவாக்குவதல்ல என்னுடைய நோக்கம்.
கால பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். அதேபோன்று பல பத்தாண்டுகளாக பணியாற்றக்கூடிய சுமைப்பணி தொழிலாளர்களுக்கு பச்சை அட்டை வழங்கப்பட வேண்டும். திருச்சி மண்டலத்திலே பணியாற்றக்கூடிய இந்தியன் கேஸ் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இடைக்கால நிவாரணமாக இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் வழங்கக்கூடிய அந்த கூலியை வழங்கப்பட வேண்டும். நவீன அரிசி ஆலைகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்புவதோடு உயர்நீதிமன்ற உத்தரவை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். அதே போல 1000க்கும் மேற்பட்ட படித்த பெண்கள், ஆண்கள் பணியாற்றக்கூடிய அந்த கணினி பிரிவு ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதே போல காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். பொது விநியோக முறையை பலப்படுத்த வேண்டும். குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் பணியாற்றக்கூடிய அந்த நெல் கொள்முதல் நிலையம் பணியாற்றக்கூடிய பருவகால பணியாளருக்கு மாதந்தோறும் அந்த சம்பளம் என்பது வழங்கப்பட வேண்டும். கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளருக்கு மாத ஓய்வூதியம் 9,000 வழங்க வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் டெல்டா மாவட்டத்தில் மட்டும் நாங்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை தீரவில்லை என்று சொன்னால் வரக்கூடிய ஜூன் மாதம் 18ஆம் தேதி சென்னையிலே பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர் பங்கேற்கக்கூடிய காத்திருப்பு போராட்டத்தை நடத்துவோம். அதிகம் செவிசாய்க்கவில்லை என்றால் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் வீரியமிக்கதாக தொடர்ச்சியான நீடித்த போராட்டமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். We Kumar, மாநில தலைவர்.